Sai Om Sai Om Sai Om.
साधयन्तं नमामीश्वरं सद्गुरुं साईनाथम्।
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு. சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோவில் நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான ஸ்ரீ குரு பூர்ணிமா விழா வந்து கடந்த வாரம் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 தினங்களுமே வெகு சிறப்பாகவும் கோலாகலத்தோடும் ஷிரடியில பாபாவுடைய ஸ்ரீ குரு பூர்ணிமா விழா வந்து நடந்திருக்கு. சாய்ராம். குரு பூர்ணிமா விழாவுடைய இரண்டாவது பகுதி தான் நம்ம இந்த வீடியோ பகுதியில பார்க்க போறோம். சாய்ராம். சாய்ராம். குரு பூர்ணிமா அப்படின்னு சொன்னாலே பாபாவுடைய ஒரு அற்புதமான நன்னாள். இந்த நன்னாள்ல பாத்தீங்கன்னா பாபாவுக்கு 3 நாட்கள் விழா எடுப்பாங்க. ஷிரடியில நடக்கிற ஒவ்வொரு விழாவும், அதாவது குரு பூர்ணிமா, ஸ்ரீ ராமநவமி, விஜயதசமி, இப்படி 3 விழாக்கள் வந்து வெகு சிறப்பா ஷிரடியில வந்து கொண்டாடப்படும். இந்த 3 விழாக்களுமே ஷிரடியில 3 நாட்கள் வந்து வெகு சிறப்பா கொண்டாடுவாங்க. சைரம். இந்த புனிதமான ஸ்ரீ குரு பூர்ணிமா விழாவுக்கான எண்ணற்ற சாய் பக்தர்கள் வந்து லட்சக்கணக்கான சாய் பக்தர்கள் ஷிரடியில வந்து பாபாவுடைய தரிசனத்தை பார்க்க வந்தாங்க. அதே போல பாத்தீங்கன்னா புனிதமான துனிமா புகைப்படத்தை இப்போ வந்து சமஸ்தானம் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த பாபாவுடைய புகைப்படத்தை எங்கிருந்து எங்க கொண்டு போறாங்க, ஏன் இந்த ஊர்வலம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, பாபாவுடைய புனிதமான குரு பூர்ணிமா நன்னாள்ல முதல் நாள் காலையில இந்த புனிதமான பாபாவுடைய புகைப்படத்தை எடுத்து பாபாவுடைய சமாதி மந்திரில சில வழிபாடுகள்லாம் முடிச்சு, குருஸ்தானத்துக்கு வந்து அங்க சில வழிபாடுகள்லாம் முடிச்சு, அப்படியே 3ஆம் நம்பர் கேட்டு வழியா அனுமன் டெம்பிளை டச் பண்ணி நேரா தோரகமாய்க்கு உள்ள வருவாங்க. தோரகமாயில வந்து அங்க சில பூஜைகள் எல்லாம் பண்ணிட்டு ஷிரடி மாஜி பண்டர்பூர் ஆரத்தி எல்லாம் பாடிட்டு தோரகமாயில பாபாவுடைய துணி இருக்கும். சைரம். துணிக்கு எதிரே வந்து பாபாவுடைய ஒரு புகைப்படம் இருக்கும். இந்த புகைப்படம் சர்வ சக்தி படைத்த புகைப்படம். இந்த புகைப்படம் பக்கத்துல ஒரு சின்ன இடம் இருக்கும். அந்த இடத்துல இப்ப கொண்டு வர துனிமாவுடைய புகைப்படத்தை வச்சு அந்த இடத்துல பாராயணம் பண்ணுவாங்க. அதற்கு பிறகு முதல் நாள் விழா வெகு சிறப்பா நடைபெறும். இரண்டாவது நாள் பாத்தீங்கன்னா பாபாவுடைய அதிகாலை இதே போல பாபாவை ஊர்வலமா கொண்டு வந்து மறுபடியும் இரண்டாவது நாள் விழா நடக்கும். அப்ப இரண்டாவது நாள் பாபாவுடைய அந்த பல்லாக்கு, ஊர் பல்லாக்கு சொல்லுவாங்க, இரவு அந்த ஊர் பல்லாக்கு நடக்கும். இந்த புனிதமான பல்லாக்கு தரிசனத்துல லட்சக்கணக்கான சாய் பக்தர்கள் பாபாவுடைய அந்த ஊர் பல்லாக்குல கலந்துக்கிட்டு பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதம் பெறுவாங்க. சைரம். அதே போல இப்ப நம்ம பாக்குற துனிமாவுடைய புகைப்படம் ஊர்வலமும் கொண்டு வராங்க. இது மூன்றாவது நாள். மூன்றாவது நாள் காலையில சமாதி மந்திரில பாபாவுக்கு ஊரிய பூஜைகள் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பாபாவுடைய புகைப்படத்தை நேரா தோரகமாய்க்கு கொண்டு வராங்க. தோரகமாயில பாபாவுடைய சில வழிபாடுகள், ஆரத்தி, சடங்கு எல்லாம் முடிச்சிட்டு துனிமா புகைப்படத்தை நேரா பாபாவுடைய புனிதமான குருஸ்தானத்துக்கு கொண்டு வராங்க. சைரம். சைரம். ஷிர்டியில பாபா சுமார் 60 ஆண்டு காலம் வாழ்ந்தாரு. இந்த 60 ஆண்டு காலமே பாபா தோரகமாய் எனப்படும் மசூதியில வாழ்ந்தார், நம்ம அனைவருக்குமே தெரியும். ஆனால் பாபா சின்ன வயசுலயே தன்னுடைய 16 வயசு இருக்கும் பொழுதே கடுமையா தவம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சச்சரித்திரத்துல அழகா சொல்லியிருப்பாங்க. நம்ம அனைவருமே படிச்சிருப்போம். பாபா வேப்பமர அடியில தான் குளிரையும் வெயிலையும் பொருட்படுத்தாம பாபா தவத்துல இருப்பாரு. ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுக்குமே தெரியும் பாபாவுடைய குருஸ்தானம் புனிதமான வேப்ப மரம். இந்த வேப்ப மரத்துல பாபா சிவாவதாரமா அமர்ந்திருக்காரு. வேப்ப மரத்துக்கு கீழே பாபா மேகாக்கு கொடுத்த அந்த புனிதமான லிங்கத்தையும் பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுமே தவறாம குருஸ்தானத்தை வேப்ப மரத்தை சுத்தி வருவோம். சுத்தி வந்து ஒரு வேப்ப இலையாவது கிடைக்காதா அப்படின்னு நம்ம எல்லாமே ஏங்குவோம். கண்டிப்பா பாபாவுடைய ஆசீர்வாதத்தால பக்தர்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. அந்த புனிதமான வேப்பலையை பாபா கொடுப்பாரு. இந்த வேப்பிலை கிடைச்ச உடனே ஒவ்வொரு பக்தர்களுமே அன்போடும் பாசத்துடனும் அந்த புனிதமான வேப்பலையை உட்கொள்ளுவாங்க. பாபாவுடைய நாமத்தை சொல்லி சதானிம்பர் விக்ஷக்ஷ மூலாதி வாசான்னு அப்படி சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லி பாபாவுடைய அந்த புனிதமான வேப்பலையை உட்கொள்ளும் பொழுது இனிப்பான ஒரு செயலா ஒரு வேப்பலை, கசப்பான வேப்பலை வந்து பாபாவுடைய சக்தியால இனிக்கும் தன்மையா மாறி இருக்கு சைரம். பாபா புனிதமான குருஸ்தானம் அந்த புனிதமான வேப்ப மரத்து அடியில அமர்ந்ததால அந்த கசப்பான வேப்ப இலைகள் கூட நம்ம குரு பகவான் பாபாவுடைய அருளால இனிக்கத்தன்மை பெற்றிருக்கு சைரம். ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுமே ஒரு வேப்ப இலை அந்த குருஸ்தானத்திலிருந்து ஒரு வேப்ப இலை உதிர்ந்து கீழே கொட்டும் பொழுது அதை பக்தர்கள் அன்போடு எடுத்து தன்னுடைய வாயில உட்கொள்ளும் போது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையை பக்தர்கள் அடையிறாங்க. இது கண்குளிர பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட புனிதமான குருஸ்தானத்தை நோக்கி தான் இப்போ பாபாவுடைய துனிமாவுடைய புகைப்படத்தை ஷிரடி சமஸ்தானம் சார்பாக ஊர்வலமா கொண்டு வராங்க. இந்த விழா வந்து மூன்றாவது நாள், அதாவது மூன்றாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை மெயின் விழா அப்படின்னு சொல்லுவாங்க. சைரம். ஸ்ரீ குரு பூர்ணிமா விழாவுடைய மெயின் விழா மூன்றாவது நாள் விழாவை தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இந்த விழா வந்து காலையில அதிகாலை நடந்த ஒரு விழா. இப்போ பாபாவுடைய புனிதமான துனிமாவுடைய புகைப்படத்தை ஷிரடி சமஸ்தானம் வந்து ஊர்வலமா கொண்டு வராங்க. எங்க கொண்டு வராங்கன்னா பாபாவுடைய குருஸ்தான் புனிதமான வேப்ப மரத்துல கீழே பாபா தவம் பண்ண இடத்துக்கு இந்த புனிதமான துனிமாவுடைய புகைப்படத்தை ஊர்வலமா கொண்டு வராங்க. இங்கு கொண்டு வந்து பாபாவுடைய இந்த குருஸ்தானத்துல சில வழிமுறைகள், வழிபாடுகள், நெய்வேத்தியங்கள் இதையெல்லாம் பண்ணிட்டு அன்றைய தினம் விழாவை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட புனிதமான இந்த குரு பூர்ணிமாவுடைய திருவிழா குருஸ்தானத்துல நடக்கிற பாபாவுடைய அந்த சக்தி மிகு குரு பூஜை இப்போ இந்த புகைப்படத்தை கொண்டு வந்துட்டு இருக்காங்க சைராம். சைராம், குரு பூர்ணிமா விழா ஷிரடியில நடக்கிறது நம்ம பார்த்திருப்போம். நிறைய விஷயங்கள் அனுபவ ரீதியா நம்ம உணர்ந்திருப்போம். இப்போ இந்த குரு பூஜை, குரு பகவானுக்கு குரு பூஜை செய்ய நம்ம சாயப்பாவுடைய புனிதமான வேப்ப மரத்தை நோக்கி ஷிரடி சாய்பாபா சமஸ்தானம் ட்ரஸ்ட் அழகா பாபாவுடைய துனிமா புகைப்படத்தை கொண்டு வராங்க சைராம். முதல்ல சமாதி மந்திரிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி நேரா பாபாவுடைய புனிதமான தோரகமாக்கி வந்து அங்கு சில பூஜை வழிமுறைகள்லாம் நடத்தின பிறகு அப்படியே ஊர்வலமா கொண்டு வந்து பாபாவுடைய குருஸ்தானத்துக்கு கொண்டு வராங்க. இந்த குருஸ்தானத்துல தான் பாபா புனித வேப்பமரம் அடியில பாபா தவம் பண்ண இடம். இந்த தவம் பண்ண இடத்துல வந்து இந்த புனிதமான துனிமா புகைப்படத்தை கொண்டு வந்து அந்த இடத்துல பாபாவுக்கு சில வழிபாடுகள், நெய்வேத்தியம், அதே போல ஆரத்தி இப்படி எல்லாமே பண்ணி முடிச்சிட்டு அன்றைய தினம் மூன்றாவது நாள் விழா வந்து தொடங்குவாங்க. அப்படிப்பட்ட முக்கியமான திருவிழால தான் நம்ம கலந்துட்டு இருக்கோம். இந்த விழா வந்து ஒவ்வொரு சாய் பக்தர்கள் வாழ்க்கையிலுமே ரொம்ப ஒரு ஆனந்தத்தையும் வசந்தத்தையும் தெளிவையும் கொடுக்கும் சாய்ராம். வீடியோவை முழுமையா பாருங்க. நம்ம நேரடியா போனா கூட கண்டிப்பா ஒரு பதிவு நம்மளால பார்க்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்குமே சாய்ராம் ஒரு முறையாவது ஷிரடிக்கு போகணும், பாபாவுடைய அந்த திருரூபத்தை பார்க்கணும், தோரகமாய்க்குள்ள போகணும், சாவடிக்குள்ள போகணும், நந்தா தீபத்தை பார்க்கணும் இப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பான பக்திகள் அவங்க மனசுல வச்சுக்கிட்டு ஏங்கிட்டு இருப்பாங்க. அது போல தருணத்துல ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த முக்கியமான விசேஷமான நாட்கள்ல குரு பூர்ணிமா, ஸ்ரீராம நவமி, விஜயதசமி இப்படி பாபாவுடைய அற்புதமான நாள்ல ஷிரடிக்கு வந்து பாபாவுடைய இந்த புனிதமான தரிசனமும் அதே போல பாபாவுடைய அந்த பல்லாக்கு, ரதம் ஊர்வலம் இப்படியெல்லாம் பார்த்து மகிழும்னு சொல்லிட்டு நிறைய பக்தர்கள் ஏங்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட சாய் பக்தர்களுக்காக தான் சைரம் இந்த பதிவு. இந்த பதிவை முழுமையா ஸ்கிப் பண்ணாம பாருங்க சைரம். ஏன்னா பாபாவுடைய இந்த அற்புதமான தோற்றம், துனிமாவுடைய புகைப்படம் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி படைத்த ஒரு புகைப்படம். ஷிரடியில நடக்கிற மெயினான ஃபெஸ்டிவல் ஸ்ரீ குரு பூர்ணிமா, ஸ்ரீ ராமநவமி, விஜயதசமி இந்த மூன்று விசேஷமான திருவிழாக்களிலுமே உடைய இந்த துணி படம் தான், துனிமாவுடைய புகைப்படம் தான் ஊர்வலமா கொண்டு வருவாங்க. இப்போ குரு பூர்ணிமா நாளோடைய இறுதி நாள், மெயின் ஃபெஸ்டிவல், மெயினான ஒரு நாள். இந்த நன்னாள்ல பாபாவுடைய இந்த புனிதமான துனிமாவுடைய புகைப்படத்தை கொண்டு வராங்க. பாபா துணி கிட்ட அமர்ந்து துணி ஏத்தும் பொழுது இந்த தோற்றத்துல தான் பாபா காட்சி கொடுத்தாரு சைரம். அப்படிப்பட்ட நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய துனிமா புகைப்படத்தை ஊர்வலமா கொண்டு வந்து கடைசியா பாபாவுடைய இப்போ நம்ம பார்க்கிறோம் குருஸ்தான் கிட்ட வந்துட்டாங்க. இப்போ குருஸ்தான் கிட்ட வந்த உடனே பாபாவுக்கு ஊரிய மரியாதைகள், ஆரத்தி, சடங்கு, நெய்வேதியம் இது எல்லாமே இந்த இடத்துல காண்பிக்கப்படும் சைரம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பதிவு சைரம். இந்த பதிவு வந்து எல்லா சாய் பக்தர்கள் வாழ்க்கையிலுமே ஒரு சிறப்பான ஒரு பதிவா இருக்கட்டும். நீங்க இந்த நேரத்துல இப்போ குருஸ்தானத்தை நம்ம காட்டிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல நீங்க எல்லாமே தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க சைரம். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லாவித கஷ்டங்களும் எல்லாவித துன்பங்களும் நீங்கணும். பாபா, இந்த குரு பூர்ணிமா நன்னாள்ல உங்களிடம் நாங்க பிரார்த்திக்கிறோம். நாங்க இவ்வளவு கஷ்டத்துல நாங்க இருக்கோம். எங்களுடைய கஷ்டம், கடன், எங்களுடைய கண்ணீர், எங்களுக்கு ஏற்பட்ட நோய்கள் இது எல்லாமே உங்களுடைய பாதத்துல நாங்க சரணாகதியா வைக்கிறோம். சீக்கிரமா எங்களுக்கு தேவைப்பட எல்லா நல்ல விஷயங்களும் நீங்க செஞ்சு கொடுங்க பாபா அப்படின்னு மனப்பூர்வமா இந்த இடத்துல நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பிரார்த்தனைகள் அனைத்தும் பாபாவுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நிறைவேறது உறுதி செய்யறோம். அப்படிப்பட்ட புனிதமான குருஸ்தானத்துக்கிட்ட நம்ம நிக்கிறோம். பாபா 60 ஆண்டுகள் ஷிரடியில இருந்தாரு. பெரும்பாலும் நேரம் பாபா இந்த புனிதமான வேப்பமர அடியில தான் இருந்து தியானம் பண்ணாரு. இப்போ பாபா மகாசமாதி அடைஞ்சு கிட்டத்தட்ட 105 ஆண்டுகள் ஆயிடுச்சு சேரம். பாபா 16 வயதுல இளம் பாலகனா இருக்கும் பொழுது இந்த புனிதமான குருஸ்தானம் வேப்ப மரம் இருக்கு. இப்போ பாபா மகா சமாதி அடைஞ்சும் இந்த புனிதமான வேப்ப மரம் பாபாவுடைய சக்தியால இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு எல்லாமே பாபா தான் சாய்ராம் சான்று. என்னை பொறுத்த மட்டும் எப்படின்னா பாபா சிவனா கீழே அமர்ந்திருக்காரு, கொடையா தாய் பராசக்தி அந்த வேப்ப மரத்தை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு அற்புதமான காட்சி இந்த நேரம் எனக்கு தோன்றுது சாய்ராம். சாய்ராம், நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய பாசத்துக்கும் அன்புக்குரிய ஒரு பக்தர் அவர் யாரு அப்படின்னு நம்ம சொன்னா அது மேகா தான் சாய்ராம். மேகா சிவனுடைய பக்தர். பாபா தான், ஷிரடி சாய்பாபா தான் சிவனுடைய அவதாரம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு மேகா பாபாவை சிவனாக நினைச்சு வழிபடுவாரு. இறுதியா மேகாவுக்கு பாபா வந்து காட்சி கொடுப்பாரு. திரிசூலம் வரைஞ்சி பாபா காட்சி கொடுப்பாரு. அப்போ மேகா கேட்டிருப்பாரு, பாபா இது போல நீங்க எனக்கு கனவு காட்சி கொடுத்து அர்ச்சனை பண்ணீங்க, திரிசூலம் வரி சொல்றீங்க, வா ஆம் சொல்லுவாரு. அடுத்த நாளே ஒரு ராமதாசி வந்து பாபாவிடம் ஒரு லிங்கத்தை கொடுப்பாரு. இந்த நேரத்துல மேகா அங்க போயிருப்பாரு. உடனே பாபா சொல்லுவாரு, பார் உன் சங்கர் வந்துட்டான், போயிட்டு சூலத்தோட சேர்த்து வை அப்படின்னு பாபா சொல்லியிருப்பாரு. மேகாவுக்கு பாபா கொடுத்த அந்த பொன்னான லிங்கம் வந்து இப்போ இந்த குருஸ்தானத்துக்கு பாபாவுடைய போட்டோ கீழே வந்து அந்த புனிதமான லிங்கம் பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க சாய்ராம். ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுமே தவறாம குருஸ்தானத்தை வந்து பயபக்தியோட வணங்குங்க. ஏன்னா நம்ம குரு பகவான் பாபா வந்து அந்த இடத்துல தியானம் பண்ண இடம், சர்வ சக்தி படைச்ச இடம். அந்த இடத்த ஒவ்வொரு பக்தர்களுமே உங்களால முடிஞ்ச அளவுக்கு 3 முறை 9 முறை இப்படி உங்க மனசுக்கு பாபா எது உணர்த்துறாரோ அந்த இடத்துல பாபாவுடைய நாமங்களை சொல்லி அமைதியா உங்களுடைய பிரார்த்தனையை மேற்கொண்டீங்கன்னா பாபாவுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு அனைவருக்குமே கிடைக்கும். இந்த குரு பூர்ணிமா ஒவ்வொரு சாய் பக்தருடைய வாழ்க்கையிலும் ஒரு மகத்தான ஒரு பூர்ணிமா அமைய வேண்டி இந்த நேரத்துல குரு பகவான், நம்மளுடைய குரு பகவான் பாபாவுடைய அந்த புனிதமான குருஸ்தானத்துல இருந்து நம்ம எல்லோரும் சார்பாக, எல்லா சாய் பக்தர்கள் சார்பாகவும் இந்த நேரத்துல நம்ம தொடர்ந்து பிரார்த்தனைப்போம். என் கூட சேர்ந்து நீங்களும் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயின்னு தொடர்ந்து சொல்லுங்க சாய்ராம். உங்களுக்கு தேவையானது எல்லாமே பாபா உரிய நேரத்துல கொடுத்தருள்வாரு. சாய்ராம், குரு பூர்ணிமாவுடைய 3வது நாள் விழா ரொம்ப சிறப்பா குருஸ்தானத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீங்க அனைவருமே இந்த நேரத்துல பாபாவுடைய நாமங்களும் சொல்லுங்க. பாபாவுடைய ஆசீர்வாதம் அருளும் உங்க அனைவருக்குமே வந்து சேரும் சாய்ராம். நீங்க நம்பிக்கையோட அவரை வணங்குங்க. இப்ப பாக்குறீங்க பாருங்க சாய்ராம், இவ்வளவு பக்தர்கள் அந்த இடத்துல குருஸ்தானத்துல இருக்காங்க. ஒவ்வொரு பக்தர்களுக்குமே ஒவ்வொரு விதமான விஷயங்கள் பிரார்த்தனைகள் பாபாவிடம் முன் வச்சிருப்பாங்க. இப்போ இந்த நேரம் குரு பகவான், நம்மளுடைய குரு பகவான் பாபாவிடம் இந்த வீடியோ பாக்குற ஒவ்வொரு பக்தர்களுமே நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. பாபா என்னுடைய ஊரிய பிரார்த்தனை உரிய நேரத்துல நிறைவேற்றி கொடுங்க. மனப்பூர்வமா நான் இந்த இடத்துல உங்களுக்கு உங்களுடைய திருவடியை வேண்டி என்ன நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், என்னுடைய இதயத்தை உங்க திருவடியில வைக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில ஏற்படுற எல்லா கஷ்ட நிலைகளும் மாற்றி நீங்க சீக்கிரம் எனக்கு ஒரு நல்ல நிலையில கொண்டு வாங்க சாய்நாதா அப்படின்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக வேண்டுங்க. உங்க பிரார்த்தனைகள் எல்லாமே நல்லபடியா பாபாவுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உரிய நேரத்துல பாபா நிறைவேற்றி கொடுப்பாங்க. குரு பூர்ணிமாவுடைய இறுதி நாள் 3வது நாளுடைய மெயின் விழா நம்ம அனைவருமே பார்த்துட்டு இருக்கோம். நீங்க அனைவருமே தொடர்ந்து பாருங்க.
பாபாவுடைய அருளும் ஆசியும் உங்க அனைவருக்குமே எப்பொழுதும் கிடைக்கட்டும். எப்பொழுதுமே நம்ம பாபா மீது நம்பிக்கையும் பொறுமையும் காத்து அவர் மீது பக்தி கொண்டு நம்மளுடைய காரியத்தை முயற்சியை நம்ம தொடர்ந்து செஞ்சோம்னு சொன்னா கண்டிப்பா இந்த வாழ்க்கையில பாபா நம்மள நம்ம குறிக்கோளை அடைய வைப்பாரு. முழு நம்பிக்கையோட பாபாவை வணங்குங்க சாய்ராம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.